மகிழ்ச்சியும் ஆரவாரமும் பங்களாவுக்குள் அடங்கி நிற்க முடியாமல் ஒவ்வொரு வாசல் வழியாகவும் ஜன்னல் வழியாகவும் வகிழ்ந்தோடின. பிரம்மாண்ட ஹால் நிறைய வசுதாவின் சிநேகிதிகள் துவம்சம் செய்து கொண்டிருந்தார்கள். ராஜலட்சுமி மகளை பார்க்க மாடிக்கு விரைந்தாள். வசுதாவின் உடை அலங்காரம், முகசிகங்காரம் இவற்றையெல்லாம் அவளுடைய நெருங்கிய தோழி நித்யாவும் இன்னும் இரண்டு மூன்று பெண்களும் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அவள் மாடியை அடைந்தபோது நான்கு பெண்களுக்கு நடுவில் வசுதா தவித்துக் கொண்டிருந்தாள். சிரித்த சிரிப்பில் கண்களில் நீர் துளித்திருந்தது. என்னடி இங்கே அமர்க்களம் என்று கேட்டுக்கொண்டே வந்த ராஜலட்சுமி ஒரு கணம் பிரமித்து போய் நின்றாள். அடுத்த கணம் தன் கண்ணே தன் பெற்றெடுத்த பெண்ணின் மீது படக்கூடாது என்று தோன்றியது. வசுதா ராஜலட்சுமியை விட சிவப்பு, அவளை விட உயரம். அவளுடைய மூக்கை போல சற்றே உருண்டையாக இல்லாமல் அப்பா மூக்கு போல அழகாக வளைந்து பிறகு நீண்டு ஒரு புள்ளியில் முடிந்திருந்தது. சின்னஞ்சிறு உதடுகள் குவிந்திருக்க அவற்றின் செம்மை எலவனத்தின் துடிப்பை அள்ளி கொட்டியது. காதின் ப்ளூ ஜாகர் வைரத்தோடு விளக்கின் ஒளியில் கண்ணை கூச வைத்தது. டீ உன் அம்மா என்றாள் மாலினி. ஏன் அப்படி மலைப்பு போய் நிற்கிறீங்க? மாமி, உங்க பெண்தான். சந்தேகம் இருந்தா வந்து தொட்டு பாருங்கள் என்றாள் சுஜா. மாமி, உங்க பொண்ணுக்கு பிரம்மா எல்லாத்தையும் கொடுத்திருக்கான். தலை, கண், காது, மூக்கு, மார்பு என்று யூத்த நித்யாவை வாயாடி கமலம் இடைமறித்தாள். அது நம்ம எல்லாரையும் விட ஜாஸ்தியே இருக்குடி. வசு, உன் சைஸ் என்னடி? முப்பத்தாறு இல்லை முப்பத்தெட்டு. எதுக்கும் இன்னைக்கு பார்த்து வைத்து கொள்ளுடி. ஒரு மாதம் போனா எப்படி ஆகியிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் என்றாள் கமலம். ஏண்டி இது நீங்களே பேசி கொண்டு போறீங்க? ராஜலக்ஷ்மி மாமி நிற்கிறார். என் பேச்சை நடுவிலே கட் பண்ணிவிட்டு உபயோகமில்லாத விஷயத்தை பற்றி பேசுறீங்க என்றாள் நித்யா. எனக்கு பிபி ஊதி கெட்டி மேளம் கொட்டுவார்கள். அப்புறம் கரெக்டாக டென்த் மந்திலே குவா குவான்னு ஒன்று வந்து விழும். அதுக்கு தெரியும் உபயோகம் இருக்கா இல்லையானும் என்றாள் கமலம். ரெட் லிஸ்டிலேயே தண்ணீர் வந்து விட்டது என்றாள் சுஜா. ஹோல்டான் என்று கத்திய நித்யா, மாமி, நான் சொல்ல வந்தது என்ன என்று கேட்பீர்களோ? கண், காது, தலை, மூக்கு எல்லாத்தையும் கொடுத்த பிரம்மா நீங்கள் பெற்றெடுத்த பெண்மணி வசுதாவுக்கு ஒன்றை கொடுக்க மறந்துவிட்டாள் என்று அவள் சொன்னினாள். என்னடி சொல்ற என்று கேட்டாள் ராஜலட்சுமி. மூளையை பற்றி தான் சொன்னேன் என்று சொன்னாள் அவள் என்ற கமலம், இப்போ தலையை வாரினப்போ தலையிலிருந்து ஈரும் பேனும் தான் வரவில்லை. போனா போறது, மண்டைக்குள்ளே இருந்து ஒரு கால் ஸ்பூன் மசாலா வரப்படாதோ அதுவும் வரல என்றாள். மூடுடி, போர் அடிக்காதே என்றாள் நித்யா. எங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஜானகிக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டு கொண்டிருந்த போது கல்யாணத்துக்கு முன்னாடியா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு முன்னாடியா என்று தனக்கு வந்த சந்தேகத்துக்கு விடை கேட்டாள் சுஜா. அதை அப்புறம் சொல்கிறேன், இதை கேளு என்றாள் நித்யா. எங்கே நிறுத்தினேன்? ம் அலங்காரம் பண்ணி கொண்டிருந்த போது திடீரென முழிச்சு நின்றாளாம். ஏன் தெரியுமோ? ஜானகிக்கு புடவையை எங்கே கட்டுவதுன்னு புரியலையாம். ஏன் புரியல தெரியுமோ? ஜனகபுத்திக்கு இடையே இல்லாத மாதிரி இருந்ததாம். வசுவுக்கு இல்லவே இல்லை என்கிறாயோ? அப்படியானால் உள்பாவாடைக்கு எங்கே முடிச்சு போட்டாள் என்று கேட்டாள் கமலம். ராஜலக்ஷ்மிக்கு கோபித்து கொள்வதா சிரிக்கிறதா என்று தெரியவில்லை. இந்த காலத்து பெண்கள் என்னென்னலாம் பேச்செல்லாம் எப்படி எப்படியெல்லாம் பேசுகிறாங்க. உலகம் தெரியாத வயசில் கல்யாணமாகி இருந்தால் பெண்ணுக்கு அம்மா எல்லாம் சொல்லி கொடுத்து அறைக்குள்ளே அனுப்ப வேண்டும். இப்போ ஊரில் இருக்கிற புத்தகங்களையெல்லாம் படித்துவிட்டு கண்ட கண்ட சினிமாக்களை எல்லாம் இவர்கள் பார்த்துவிட்டு பெண் அம்மாவுக்கே பாடம் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறாள். மனதில் இமைக்கும் நேரத்தில் புரையோடிய எண்ணங்களை தாண்டி அலங்காரம்தான் முடிஞ்சு போச்சே, நீங்கள் கீழே சாப்பிட போங்கள் என்றாள். ஆமாண்டி, சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு வாருங்கள் என்றாள் வசுதா. அதுக்குள்ளே நீ அந்த ரூமுக்குள்ளே குதிச்சிட மாட்டியே? மாட்டேண்டி கமலம். அவர்கள் எல்லாரும் போன பிறகு ராஜலக்ஷ்மி, அப்பாடி ஒரு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. கீழே நூறு பேர் போடுற சத்தத்தை விட இங்கே நாலு பேர் அடிக்கிற லூட்டி காதை தொலைக்குது என்று சொன்னான். இவர்கள் எல்லாரையும் என் கூட படித்தவங்க தாம்மா. இவர்களிலே எனக்கு தான் முதல்ல கல்யாணம் ஆயிருக்கு. அதனாலே ஒரு தனி ஆறாவாரம் என்றாள் வசுதா. ஏண்டி வசுதா, ஏண்டா இவள் ஆயிரம் தடவை கேட்டு விட்டாளேன்னு எண்ணாதே. மாப்பிள்ளையே உனக்கு மனசார பிடிச்சிருக்கா? வசுதா கலகலவென சிரித்தாள். அம்மா, நீ ஒரு பைத்தியம். எத்தனை தரம் கேட்பாய்? பெண்ணை கொடுத்தாயோ கண்ணை கொடுத்தேயோன்னு சொல்லுவார்கள். வசு, நீ என் கண் மாதிரி. அப்பா தேர்ந்தெடுத்த ஒரு ஏழை பிள்ளை. ஏதோ நல்லா படிச்சிருக்கான், லட்சணக்கேடு இல்லாமல் இருக்கான் என்பதை தவிர அவனுக்கு வேறு என்ன இருக்கு? அதை நான் யோசித்து பார்த்தப்போ இவன் அவனுக்கு பிடிக்கிறதோ இல்லையோன்னு பயமாக இருந்துச்சு.
ஒளிவு மறைவு இல்லாம சொல்லு. அம்மா, அவர் நேற்று காலையிலே தான் என் கழுத்தில் தாலியை கட்டினார். திருப்பதியிலிருந்து இங்கே வரும் வரை காரில் பழகியிருக்கிறேன். ஆனால் அதற்குள்ளேயே அவர் நல்ல மனிதராக தான் எனக்கு அம்மா பட்டது. சொல்லப்போனால் ரொம்ப அப்பட்டமா அதே சமயத்தில் அழகா பேசுகிறார் அம்மா. எனக்கு பிடிச்சிருக்கு அம்மா. வசுதாவின் குரலில் தோய்ந்த நெகிழ்ச்சியை உணர்ந்த ராஜலக்ஷ்மி பரவசமானாள். அவளுடைய கண்கள் கனத்தன. ஒரு ஏழை பிள்ளையை நம் தலையில் அம்மாவும் அப்பாவும் கட்டிவிட்டார்கள் என்ற குறை உன் மனசில் என்றென்றும் தோணப்படாது வசு. அம்மா அப்பா நினைச்சிருந்தா குபேரன் பிள்ளையை இழுத்து கொண்டு வந்து மனையிலே உட்கார்ந்திருப்பார். ஆனால் அப்பா ஒரு ஏழை பிள்ளையின் கையில் மஞ்சள் கயிற்றை கொடுத்தார் என்றால் அதுக்கு என்னம்மா அர்த்தம்? அந்த கயிற்றை நான் கழுத்தில் ஏந்தி கொண்டு மாப்பிள்ளையின் ஏழ்மையில் மூழ்கணும்னா? இல்லை அம்மா, அப்பாவின் இருதயத்தில் ஒரு ஏழையின் மேல் அவ்வளவு இரக்கம், தாராளம். அம்மா அப்பா எவ்வளவோ தர்மங்கள் செய்திருக்கிறார். ஸ்கூல் காலேஜிலே எல்லாம் உபகார சம்பளங்களுக்கு நிதியை வாரி வாரி கொட்டி கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் கால கிரகத்தில் மறந்து போய் கூடிய தர்மம். இப்போ ஒரு ஏழையை தன் மாப்பிள்ளையாக கொண்டிருக்கிறாரே, இதுதான் அம்மா அவர் செய்திருக்கிற மகத்தான செயல். எந்த பணக்காரனுடைய நெஞ்சிலும் இப்படி ஒரு ஈரம் கசியாது அம்மா. என் வயிற்றில் பாலை வார்த்தாய் அடி வசு. வயிற்றிலே பாலை வார்த்தாய். நீ சந்தோ அமோகமா இருக்கணும் சொன்ன ராஜலக்ஷ்மி அவசர அவசரமா பக்கத்து ஓடி போய் ஒரு குங்கும சிமையுடன் ஓடி வந்தாள். இதை, இந்த மீனாட்சி குங்குமத்தை உன் நெத்தியிலே இடுறேன். இது விளக்கு மாதிரி வழிகாட்டும். உன் கணவனை என்னென்னிக்கும் உன்கிட்டேயே வைத்து கொள்ளும். கண்களில் நீர் மல்க ராஜலக்ஷ்மி விரலை நீட்ட வசுதா இசைவாக குனிந்து நெற்றியை காட்டினாள். ராஜலக்ஷ்மி, நான் கீழே போறேன் வசு. இன்னைக்கு ராத்திரியை பற்றி நான் ஒன்றும் விசேஷமாக சொல்ல போறதில்லை. நீ படித்த பெண், எல்லாம் புரிஞ்சுப்ப. ஆனால் ஒன்று, புருஷன் ஆசையாக இருக்கணும்னா மனைவி அவனை சந்தோஷப்படுத்தி தான் ஆகணும். அதுக்கு படுக்கையை விட்டால் வேறு இடம் கிடையாது. அதனாலே தான் வார்த்தைகள் கிடைக்காமல் திண்டாடினாள். புரிகிறது அம்மா. அவர் மனம் கோணாமல் நடந்து கொள்கிறேன். அதே சமயத்திலே என் மனம் கோணாமல் அவர் நடந்து கொள்கிறபடியும் கவனிச்சுகிறேன். அம்மா அங்கே இருந்து போன பிறகு மாடி ஹால் வெறிச்சோடுவதை வசுதா உணர்ந்தாள். கீழே எல்லோரும் சாப்பிடுகிறார்கள். இன்னும் அரை மணி அல்லது முக்கால் மணி நேரத்தில் கோபியும் அவளும் ஒரே மஞ்சத்தில் உட்காரப் போகிறார்கள்.
படுக்கப் போகிறார்கள். திடீரென்று அந்த அறையும் மஞ்சத்தையும் ஜோடனைகளையும் பார்த்தால் என்ன என்ற ஆர்வம் எழுந்தது. சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு அவள் மெதுவாக நடந்து முதல் இரவு அறைக்குள் பிரவேசித்தாள். உள்ளே காலை வைத்ததுமே ஒரு கணம் மூச்சு நின்றது. ஆச்சரியத்தில் மஞ்சத்தில் மல்லிகை பூக்களை அப்பாவே சிதறவிட்டு கொண்டிருந்தாள். இரட்டை கட்டில்கள் மேலிருந்து மோதிரம் மோதிரமாய் ரோஜாய்ப்பூ வளையங்கள் விழ ஒவ்வொரு வளையத்திலிருந்தும் மல்லிகை சரங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. என்னப்பா நீங்க போய் இந்த வேலையெல்லாம்? பின்னே யார் செய்யணும்? உனக்கு ஒரு அண்ணாவோ தம்பியோ இருந்தால் அவன் செய்வான். ஒரு வேலைக்காரனை கொண்டு செய்ய வைக்கிற காரியமா இது? போங்க அப்பா. வசு நன்றா இருக்காமா? மதுரை பிளான் கொஞ்சம் லேட்டு. பன்னிரண்டு கூடை மல்லிகைக்கு ஆர்டர் கொடுத்திருந்தேன். வாசனை கமகமன்னு இல்லை. அப்பா வசுதா நெகுந்தாள். மாப்பிள்ளை கோபி இருக்கானே, அவன் ரொம்ப நல்ல பிள்ளைம்மா. மரியாதை தெரிஞ்சவன். உன்னை நன்றாக வச்சுக்குவான் அம்மா. நானும் அவரை நல்லா வச்சுக்கிறேன் அப்பா என்று சொல்லி சிரித்தாள் வசுதா. அம்மா உங்க கிட்டே காட்டுற அன்பு, பக்தி, மரியாதையெல்லாம் நானும் காட்டுறேன். கடைசியில சொன்னியே அதுதான் அம்மா முக்கியம். என்னைக்கும் நீ அவனை விட ஒசத்தி என்கின்ற எண்ணமே உன் மனசில் தோன்றக்கூடாது. அது உண்மையாகவே இருந்தாலும் என்றார் சிவராமன். தோழிகள் புடைசூழ வெள்ளித்தட்டில் பாலும் பழமும் பன்னீர் வீசியும் வெற்றிலை பாக்கு வாசனை திரவியங்களும் நிரம்பி வழிய வசுதா மெதுவாக நடந்து வந்தாள். என்னதான் வெளியே தைரியம் விளக்கு போட்டு காட்டினாலும் உள் மனசு சற்றே ஒரு திகிலுடன் நடுங்கியது. கால்கள் இடறுவதை உணர்ந்தாள். தொடைகள் திடீரென வியர்க்கின்றனவோ என்று பயந்தாள். மார்பு விம்மி விம்மி வெடித்துவிடும் போலிருந்தது. அரை வாயிலில் எல்லோரும் திடீரென்று நின்னார்கள். பெண்கள் பாடினார்கள். ராஜலட்சுமி வசுதாவின் கைகளை பிடித்து கொண்டு, உனக்கு சந்திர சூரியர்களைப் போல் பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்றாள். வசுதா வெள்ளித்தட்டுடன் அறையினுள் பிரவேசித்தாள். ஊதுவத்தியின் தாழம்பூ மணம் லேசாக வீசியது. வெள்ளித்தட்டை ஒரு டீப்பாயின் மேல் வைத்துவிட்டு தோழிகள் சாத்திவிட கதவின் தாழ்பாலை போட்டுவிட்டு திரும்பினாள். வசு, கோபி மெல்லிய குரலில் அழைத்தான். கதவை சாத்திவிட்டு வருகிறேன். இன்னைக்கு கண்டிப்பாக யாரும் திறந்து கொண்டு வரமாட்டார்கள். இங்கே வந்து உட்கார். வசுதா மெதுவாக நடந்து அவன் அருகே சென்றாள். மஞ்சத்தில் அவள் காலை தொங்க போட்டுக்க கொண்டு உட்கார்ந்தாள். அவள் அருகே வந்ததும் அவனுடைய வலதுகரம் அவளுடைய இடதுகரத்தை நாசுக்காக அழுத்தியது.
இரு கன்னங்களும் உராய்ந்த போது அவன் சொன்னான், இதுக்கு நான் உன் அப்பாவுக்கு நன்றி செலுத்தணும். உன்னை எனக்கு அவர் கொடுத்த நிகழ்ச்சி வாழ்விலேயே மறக்க முடியாத நிகழ்ச்சி. என் அப்பாவை உங்களுக்கு சரியாக தெரியாது, இப்போ தெரிந்துவிட்டது. வெறும் தாராள மனசு உள்ளவர், பணத்தை எண்ணாமல் அளக்காமல் ஏழைகள் மீது கொட்டுகிறவர் என்று தான் நினைத்திருந்தேன். தான் பெற்றெடுத்த கண்மணியையே எனக்கு சாதாரண மனுஷனுக்காக சாமானியனுக்கு அள்ளி தந்ததிலிருந்து அவர் ஆயிரத்தில் ஒருவர் என்று தெரிந்து கொண்டேன். அவனுடைய வார்த்தைகள் அவளை பூரிக்க வைத்தன. அவளது தகப்பனாரின் உயர்வை எப்படி உணர்ந்து பேசுகிறார். அவளுடைய உடல் தானாக அவன் மீது சாய அவள் சற்றே நகர்ந்து அவளுடைய தலையை தன் மடியின் மீது வைத்து கொண்டாள். அப்போது அவனுடைய முழங்கை அவளுடைய மார்பகத்தில் பதிய அவள் மெய்மறந்தாள். இந்த உலகத்தில் எல்லோரும் என் அப்பாவுக்கு ஒரு விதத்தில் இல்லாவிட்டாலும் ஒரு விதத்தில் கடன்பட்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் என் அப்பா என் அப்பா யாருக்கும் கடன்பட்டதில்லை. ஆமாம் வசுதா, உன் அப்பாவுக்கு இப்போ ஒரு கடனும் இல்லை. அவனுடைய பேச்சில் இப்போ என்கின்ற வார்த்தை ஒரு கணத்தோடு விழுந்து விட்டதோ என்று பிரம்மை கொண்டாள் வசுதா. மடியில் இன்னும் படுத்துக்கொண்டே, என்ன சொன்னீர்கள், புரியவில்லை என்றாள். உதவி செய்தவர்களை உன் அப்பா மறக்கவில்லை. அந்த காலத்தில் எங்கள் குடும்பம் அவருக்கு செய்த ஒத்தாசையை அவர் உதாசீனப்படுத்தியிருக்கலாம். உலகம் அவரை ஏசாது, இகழாது. ஏனென்றால் அதற்கு சரித்திரம் தெரியாது. ஆனால் அவர் உன்னை எனக்கு கொடுத்து தன் கடனை மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் தீர்த்து விட்டார். வசுதாவுக்கு சுருக்கென்றது. என்ன சொன்னீர்கள்? கடனா? நன்றி கடனா? என் அப்பா தீர்த்து விட்டாரா? உனக்கு தெரியாதா? இல்லை மறந்து விட்டாயா வசுதா? என் அம்மா தங்கம்மாவை பற்றி அவர் சொல்லியிருக்க வேண்டுமே. என்ன இது? தலைமுறை தலைமுறையாக அவர்கள் குடும்பம் பணக்கார குடும்பம். யாருடைய நிழலிலும் அவள் அப்பா நின்றதில்லை. மழையிலே மாட்டிக்கொண்டால் கூட இன்னொருத்தர் குடையிலே ஒதுங்க மாட்டார். அவர் கோபியின் குடும்பத்திற்கு கடன்பட்டிருந்தாரா? அதற்கு பிரதியாகத்தான் இந்த கல்யாணமா? அவள் முகத்தில் ஏற்பட்ட மாறுதலை அவன் கவனித்தான். என்ன என்ன வசு என்றான். அவள் எழுந்து உட்கார்ந்த போது ஒரு கால் டீப்பாயின் மேல் மோதியது. வெற்றிலைகள் விழுந்து மின்சார விசிறியின் காற்றில் சிதறின.
ஒரு ஆப்பிள் உருண்டு கட்டிலுக்கு அடியில் போய் ஓடி ஒளிந்து கொண்டது. சிறிது பால் சிந்தி கோலம் போட்டது. அடுத்த அத்தியாயம் நாளை தொடரும். மறக்காமல் நாளைக்கு வந்து பாருங்கள். அடுத்த அத்தியாயம் என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த கதையை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.